This video sponsored by Genreview Online. Genreview Online is the one of the review portal site. நற்பவி நற்பவி நற்பவி. பொதுவாக எல்லா கனவுகளுக்கும் பலன் உண்டு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் குறிப்பிட்ட சில நேரங்களில் நாம் ஆழ்ந்த உறக்க நிலையில் இருக்கும்போது வரும் கனவுகளுக்கு நிச்சயம் பலன் உண்டு. அந்த வகையில் நமது கனவில் வரும் விஷயங்களுக்கு பலன்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிடலாம். நீங்கள் இறந்து போனவர்களுடன் பேசுவது போல் கனவு கண்டீர்கள் என்றால் உங்களுக்கு பெயரும் மிக சிறப்பான புகழும் உண்டாகும் என்பது பொருள். ஒருவருக்கு அவர்களின் இறந்து போன தாய் தந்தையர் கனவில் தோன்றுவார்களேயானால் கனவு கண்டவருக்கு வர இருக்கும் ஆபத்து அல்லது இடையூறை சுட்டிக்காட்ட எச்சரிக்க வந்திருக்கிறார்கள் என்று பொருள். அது பலரின் வாழ்வில் ஏற்பட்ட அனுபவ உண்மை. தானே இறந்து விடுவது போல் ஒருவருக்கு கனவு வருமானால் அது நன்மைகளையே குறிப்பிடும் என எடுத்துக்கொள்ளலாம். சுக வாழ்க்கை உண்டாகும். உங்களின் உறவினர் ஒருவர் இறந்துவிட்டது போல் கனவு வந்தால் அவருடைய துன்பங்கள் வெகு விரைவில் நீங்கும் என்பதை குறிக்கிறது. உங்கள் நண்பன் ஒருவர் இறந்து போனது போல் கனவு வந்தால் வெகு விரைவில் ஏதேனும் நற்செய்தி ஒன்று வரும் என்பது பொருள். ஒரு நபரின் குழந்தைகள் இறந்து போவது போல் கனவு வந்தால் அவருக்கு வரவிருக்கின்ற பேராபத்து ஒன்றை குறிப்பிடும். தன்னுடைய மனைவி இறந்துவிட்டது போல் கனவு உண்டானால் மனைவிக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்க இருப்பதை குறிப்பிடும். ஒருவரின் இறந்து போன மனைவி விண்ணுலகில் மகிழ்ச்சியாக இருப்பது போல் கனவு கண்டால் அவரின் வாழ்க்கை நிம்மதியாக அமையும். அதே நேரம் மறைந்த மனைவியின் முகம் துயரம் தேய்ந்ததாக இருப்பின் வாழ்க்கை நிலையற்றதாக மாறும். நாம் பிறரை அடிப்பது போல் கனவு கண்டால் நண்பர்களால் புகழப்படும் நிலை ஏற்படும். மேலும் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். புகழ் பன்மடங்கு பெருகும். தான் அடிபட்டு காயமடைந்திருப்பது போல் கனவு கண்டால் தன அபிவிருத்தி உண்டாகும். எனினும் கத்தி துப்பாக்கியால் சுடப்பட்டு காயமடைந்ததாக கனவு காண்பது நன்மையான பலனை தராது. உங்களுக்கு பழி ஏதேனும் வந்து சேரும். பிரதமர், ஜனாதிபதி போன்றவர்களுடன் அறிமுகமாவது போல் கனவு கண்டால் சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்தும் மதிப்பும் உண்டாகும். மணமாகாத இளம் பெண்கள் மேற்சொன்னபடி கனவு கண்டால் அவளை மணமுடிக்கப் போகும் வருங்கால கணவன் அப்பெண்ணின் குடும்பத்தை விட பன்மடங்கு வசதி மிக்கவனாக இருப்பான் என கொள்ளலாம். அரச குடும்பத்தாருடன் பழகுவது போல் கனவு வந்தால் உங்களின் நண்பர்கள் மூலமாக பண உதவி கிடைக்கும். அப்சரஸ் எனப்படும் தேவலோக பெண்களை ஆண்கள் தங்களின் கனவில் கண்டால் எதிர்பாராத நன்மைகள் அவர்களுக்கு உண்டாகும். திருமணமாகாத பெண்கள் கனவில் வந்தால் விரைவில் அப்பெண்களுக்கு திருமணம் நிகழும். திருமணமான பெண்கள் கனவில் வந்தால் மிகுந்த பொருள் வரவு உண்டு. அழகு இல்லாத பெண் ஒருத்தியை திருமணமாகாத ஒரு ஆண்மகன் கனவில் காணும் பட்சத்தில் அதற்கு நேர்மாறான பலனாக மிகவும் அழகான பெண் அந்த ஆணுக்கு மனைவியாக அமைவாள்.
பார்ப்பதற்கு விந்தையான மனிதன் அல்லது நூதன பொருட்கள் உங்கள் கனவில் வந்தால் எதிர்வரும் தீமையை சுட்டிக்காட்டும் அறிகுறியாகும். நம்பிக்கை மோசடி, ஏமாற்றம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு அதிகம். அடிதடி, தகராறு, சண்டை சச்சரவுகள் நீங்கள் சிக்கிக்கொண்டு தவிப்பது போல் கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கை அமைதியானதாக, உங்களை சுற்றி இருக்கும் எல்லோருடனும் சுமூக உருவாக உறவு கொண்டதாகவும் அமையும். சண்டையில் பிறர் நம்மை அடிப்பது போன்று கனவு கண்டால் நமக்கு பகைவர்கள் இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். பகைவர் இருப்பினும் அவர்களும் பகை மறந்து உங்களுக்கு நண்பர்களாக மாறும் சூழல் உண்டாகும். ஒருவர் வாய்விட்டு பலமாக அழுது கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் அவரது வாழ்க்கையில் பல இடையூறுகள் ஏற்படலாம். உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து தொல்லை ஏற்படுவதாக கனவு கண்டால் பலன் அதற்கு நேர்மாறாக வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியுடையதாகவும் அமையும். மற்றவர்கள் ஆபத்தில் சிக்கியிருப்பது போல் கனவு கண்டால் நண்பர்களால் தொந்தரவுகள் உண்டாகும். ஒருவர் அரிசியை கனவில் கண்டாலோ அல்லது சந்தையில் வாங்கி வருவது போன்று கனவு கண்டாலோ அவர் செய்யும் தொழில் அபிவிருத்தி அடைந்து மிகுந்த தனலாபம் ஏற்படும். கனவில் காணும் விலங்குகளுக்கும் பட்சிகளுக்கும் வினோதமாக காட்சி தருவது உண்டு. அவ்வகையில் கருப்பு நிற அன்னப்பறவையை காண்பது அவ்வளவு நன்மையானது என கூற முடியாது. திருமண வயதில் உள்ள ஒரு இளைஞர் கனவில் கருப்பு நிற அன்னம் தோன்றுமானால் அவன் வாழ்வில் பெரும் ஏமாற்றங்களுக்கும் விரக்திகளுக்கும் ஆளாக வேண்டியிருக்கும் எனலாம். திருமணமாகாத இளம்பெண் ஒருத்தியின் கனவில் கருப்பு அன்னப்பறவை கனவில் வந்தால் வெகு விரைவில் அப்பெண் ஏதேனும் வருத்தத்துக்கு உரிய செய்தியை கேட்க நேரிடலாம். அதே சமயம் வெள்ளை நிற அன்னத்தை காண்பவர் வாழ்க்கை மகிழ்ச்சியும் இன்பங்களும் அதிகம் நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்கு கல்வி போதிக்கும் ஆசிரியர்களில் எவரேனும் ஒருவரை கனவில் காணும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் வளங்கள் அனைத்தும் அமோகமாக பெருகும், பணவரவும் அதிகரிக்கும். இந்த கனவு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க புதியவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்து போடுற கனவு பலன்களுடைய தொடர்ச்சியை பார்க்க முடியும். வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.